Hi, welcome to 10 minute study. So இன்றைக்கி 10 minute ஸ்டடியில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, English இல் ஒரு கிராமர் டாபிக் தான், parts of speech. So இந்த parts of speech நீங்கள் நார்மலாக வந்துட்டு English இல் நம்ம பேசணும் இல்லை ரைட் பண்ணணும் எதுக்காக இருந்தாலும் ரொம்ப பேசிக்கான ஒரு விஷயம் தான் இந்த parts of speech. இது கண்டிப்பாக வந்து எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கணும். ஸோ மோஸ்ட்லி எல்லாருக்கும் தெரியும். அப்படி தெரியல அப்படின்னா நீங்கள் பாருங்கள், அப்படி தெரிஞ்சவங்களும் அகெயின் ரிவைஸ் பண்ணிக்கோங்க, ஓகேவா? ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா 8 டைப்ஸ் இருக்குது இதில் பார்ட்ஸ் ஆஃப் ஸ்பீச்சில். Noun, pronoun, adjective, verb, adverb, preposition, conjunction and interjection. So இதெல்லாம் தான் சொல்லுவோம். ஃபஸ்ட்டு வந்து நவுன், ஓகேவா? இந்த நவுன் அப்படின்னா என்ன அப்படின்னா தமிழில் வந்து பெயர் சொல் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது பெயரை குறிக்கக்கூடிய எல்லா சொற்களும் இதில் வரும், நேமிங் வேர்ட்ஸ், ஓகேவா? ஸோ நம்ம English இல் நவுன் அப்படின்னா நம்ம ஷார்ட்டாக சொல்லணும் அப்படின்னா நேமிங் வேர்ட்ஸ். ஸோ இந்த நேமிங் வேர்ட்ஸ் அப்படின்னாவே நேம்ஸ், ஒரு நேம் ஆஃப் the பிளேஸாக இருக்கலாம், இல்லை பர்சன், திங்ஸு, அனிமல்ஸு, எதோட நேமாக இருந்தாலும் எல்லாரோட நேம், இல்லை உங்கள் நேமு என் நேம் எல்லாமே வந்துட்டு என்னதான் அப்படின்னா நவுன். ஒரு நேமை சொல்கிற வேர்ட்ஸ் தான் இந்த நேமிங் வேர்ட்ஸ், அதாவது நவுன் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். நெக்ஸ்ட் வந்து ப்ரனவுன். ப்ரனவுன் அப்படின்னா என்னன்னா instead of noun. Instead of அப்படின்னா பதிலா, இதுக்கு பதிலா அப்படின்னு அர்த்தம். இப்போ இன்ஸ்டெட் ஆஃப் நவுன் அப்படின்னா நவுனுக்கு பதிலாக நம்ம யூஸ் பண்ற வேர்ட்ஸ் தான் வந்து இந்த ப்ரொனவுன். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ நம்ம ஒரு நேம் வந்து வச்சுக்கலாம். இப்போ ஒரு ராம் சீதா அப்படி வச்சுக்கலாம்னு வச்சுக்கோங்க. இப்போ ஒரு பேராகிராஃப், இப்போ அவங்கள பற்றி ஒரு ஸ்டோரி நம்ம படிக்கிறோம் அப்படின்னா நம்ம ஃபர்ஸ்ட் லைன்ல இப்போ ராம் அண்ட் சீதா அப்படின்னு நம்ம மென்ஷன் பண்ணுவோம். பட் இப்போ எல்லா லைன்லையுமே வந்துட்டு அவங்கள பற்றி அகெயின் இப்போ ராம பற்றியே சொல்றாங்க இல்லை சீதா பற்றி சொல்றாங்க அப்படின்னா நம்ம எல்லா லைன்லையுமே வந்துட்டு அவங்களோட நேம் வந்து நம்மளால மென்ஷன் பண்ண முடியாது. ஸோ அதனால அந்த நேமுக்கு பதிலாக இப்போ நெக்ஸ்ட் லைன் வரும்போது நம்ம என்ன யூஸ் பண்ணுவோம் அப்படின்னா he, she, it. So இந்த மாதிரியான வேர்ட்ஸ் எல்லாம் வந்து யூஸ் பண்ணுவோம். ஸோ இதெல்லாம் தான் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரனவுன், அதாவது நவுனுக்கு பதிலாக யூஸ் பண்ணுற வேர்ட்ஸ் ப்ரனவுன். நெக்ஸ்ட் தேர்ட் வந்து அட்ஜெக்டிவ். ஸோ இந்த அட்ஜெக்டிவை பற்றி நெக்ஸ்ட் நம்ம வேர்பு முடிச்சுட்டு இங்கே அட்ஜெக்டிவ் வரலாம், ஓகேவா? ஸோ ஃபர்ஸ்ட் நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா வேர்ப். வேர்ப் அப்படின்னா என்னன்னா ஆக்ஷன் வேர்ட்ஸ். ஆக்ஷன் வேர்ட்ஸ் நம்ம பண்ற எல்லா ஆக்ஷனுமே வந்து இந்த வேர்ப்ல தான் வரும். Run, jump, eat, throw, buy, give, teach, listen. So இது எல்லாமே வந்து ஆக்ஷன் தான். ஸோ இந்த மாதிரி ஆக்ஷன் நம்ம பண்ணக்கூடிய விஷயங்கள், நம்ம பண்ற ஆக்ஷன்ஸ் எல்லாமே வர்றது தான் வந்து இந்த வேர்ப், ஓகேவா? இந்த வேர்புக்குள்ள எல்லா ஆக்ஷன் வேர்ட்ஸும் வந்துருக்கும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம அட்ஜெக்டிவ்க்கு வரலாம். இந்த அட்ஜெக்டிவ் அப்படின்னா என்னன்னா additional information of noun.
ஓகேவா? இப்போ நவுனை பற்றி அடிஷ்னலாக சொல்கிறது தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அட்ஜெக்டிவ். நம்ம அந்த ஒரு இப்போ சென்டென்ஸ் எடுத்துக்கிறோம் அப்படின்னா ஏதாச்சும் வந்து ஒரு கேரக்டரிஸ்டிக், அவங்களோட பண்பு நலன் அந்த மாதிரி எதையாச்சும் ஒரு மென்ஷன் பண்ணுற மாதிரி ஒரு வேர்டு வரும். அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா அட்ஜெக்டிவ். அது யாரை மென்ஷன் பண்ணுவாங்க அப்படின்னா நவுனை மென்ஷன் பண்ணுவாங்க. மோஸ்ட்லி இந்த அட்ஜெக்டிவும் அட்வர்பும் எல்ஒய்ல தான் முடியும். இப்போ ஸ்லோலி, ஃபாஸ்ட்லி, ஸோ அந்த மாதிரி குவிக்லி, ஸோ அந்த மாதிரி எல்ஒய்ல முடியும். பட் அதுக்காக எல்லாமே எல்ஒய்ல முடியுமானா முடியாது. மோஸ்ட்டாக முடியும். பட் எல்லாமே வந்து எல்ஒய்ல தான் முடியணும் அப்படின்ட்டு எந்த ரூல்ஸும் கிடையாது. இப்போ நெக்ஸ்ட் அட்வர்ப். இந்த அட்வர்ப் அப்படின்னா என்னன்னா அவங்க செய்யக்கூடிய வேர்பை பற்றின அடிஷ்னல் இன்ஃபர்மேஷன். ஓகேவா? Additional information of verb. இங்கே நம்ம என்ன பார்த்தோம்னா அடிஷ்னல் இன்ஃபர்மேஷன் ஆஃப் நவுன்னு சொன்னோம். நவுனை பற்றி அடிஷ்னலாக இன்ஃபர்மேஷன். இது வந்து அட்வர்ப் அப்படின்னா வேர்பை பற்றி அடிஷ்னலாக information. For example, she is a sweet girl. ஓகேவா? She is a sweet girl, she is a good girl. So அந்த மாதிரிலாம் சொல்லலாம். இந்த இடத்துல இந்த ஸ்வீட் அப்படிங்கிறது யார் அப்படின்னா யார் ஸ்வீட்? அந்த கேர்ள் தான் வந்து sweet. She is a sweet girl, அவ தான் ஸ்வீட் கேர்ள் அப்படின்னு சொல்றாங்க. இப்போ அவளை பத்தி அடிஷ்னலா சொல்றதுனால இது வந்து பாத்தீங்கன்னா நம்ம அட்ஜெக்டிவ் அப்படின்னு சொல்லுவோம். இதுவே அட்வர்ப்ல she sings sweetly. ஓகேவா? ஸோ இப்போ she sings sweetly அப்படின்னா இந்த இடத்துல இந்த ஸ்வீட்லி அப்படிங்கிறது யாருன்னா அந்த கேர்ள் ஸ்வீட்டுன்னு சொல்றது இல்லை, அவ பண்ற ஆக்ஷன். என்ன ஆக்ஷன் பண்றா? சிங் பண்றா, பாடுறா. இப்போ அந்த பாடுறது தான் ஸ்வீட்டா இருக்கு அப்படின்றாங்க. அப்போ அந்த வேர்பை பத்தி அடிஷ்னலா சொல்றாங்க. ஓகேவா? ஸோ இதுதான் இந்த அட்ஜெக்டிவ்க்கும் அட்வர்புக்கும் இருக்கிற டிஃப்ரென்ஸ். ஓகேவா? நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ப்ரிபோசிஷன். ப்ரீ பொசிஷன் நம்ம இதை ஸ்ப்ளிட் பண்ணோம்னா ப்ரீ ப்ளஸ் பொசிஷன் அப்படின்னுவோம். அதாவது ஒரு பொசிஷனை நமக்கு மென்ஷன் பண்ற வேர்ட்ஸ் எல்லாமே preposition. For example before, between, on, among, so இன்னும் எட்ஸெட்ரா நிறைய வேர்ட்ஸ் வந்து வரும். ஓகேவா? அதாவது ஒரு திங்ஸோ இல்லை ஏதோ ஒன்று இருக்கிற அந்த பொசிஷன், இல்லை ஒரு பர்சனாக இருக்கலாம், அது வந்து எந்த இடத்துல இருக்கு அந்த பொசிஷனை மென்ஷன் பண்ணக்கூடியது தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ப்ரிப்போசிஷன். ஃபார் எக்ஸாம்பிள் தான் ஸோ இப்போ இந்த பிட்வீனுக்கும் அமாங்குக்கும் என்ன டிஃப்ரென்ஸ் அப்படின்னா, பிட்வீன்னா ரெண்டு திங்ஸ்க்கு நடுவில் இருக்கிறத நம்ம பிட்வீன் அப்படின்னு சொல்லுவோம். அமாங் அப்படின்னா இப்போ நாலஞ்சு திங்ஸ்க்கு நடுவில் இருக்கிற ஒரு திங்ஸை தான் வந்து நம்ம அமாங் அப்படின்ட்டு சொல்லுவோம். ஓகேவா? ஓகே, ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ நம்ம பிட்வீன் அப்படின்னா the girl stands between the tree and the house. அதாவது அந்த கேர்ள் வந்து அந்த ட்ரீக்கும் ஹவுஸுக்கும் நடுவில் இருக்கிறாங்க அப்படின்றதுக்கு நம்ம பிட்வீன் சொல்லுவோம். இதுவே அமாங் அப்படின்னா the girl stands among the trees. அந்த கேர்ள் வந்து ட்ரீஸுக்கு நடுவில் நின்றுட்டு இருக்காங்க. மேபி சுற்றி ஒரு 3 ட்ரீ இருக்கலாம், 4 ட்ரீ இருக்கலாம், இல்லை 10 ட்ரீ கூட இருக்கலாம். ஓகேவா? ஸோ அந்த மாதிரி இது வந்து சும்மா ஒரு சின்ன கான்செப்ட் தான், பிட்வீனுக்கும் அமாங்க்கும் என்ன டிஃப்ரென்ஸ்னு சொல்லிட்டு. இந்த மாதிரி இன்னும் உங்களுக்கு ப்ரிப்போஷன்லேயே நிறைய டவுட்ஸ் எல்லாம் வரலாம். பட் நம்ம இது எல்லாத்துக்குமே டாபிக்ஸ் போடணும்னா ஒன்று ஒன்றுத்துலையுமே நமக்கு நிறைய நிறைய டைப்ஸ் இருக்குது. இப்போ நவுன்ஸ்லையுமே நிறைய டைப்ஸ் இருக்குது. காமன் நவுனு, ப்ராப்பர் நவுன் அந்த மாதிரி நிறைய இருக்குது. ப்ரொனவுனில் இருக்குது. ஸோ இது மாதிரி ஒவ்வொன்றுத்துக்குமே நிறைய தனித்தனியாக டைப்ஸ் இருக்குது. ஸோ நம்ம சும்மா இப்போ வந்து ஒரு ஓவர் அவுட்லைன் வந்து பார்க்கலாம் என்ன அப்படி. நெக்ஸ்ட் வந்து கன்ஜெக்ஷன். இந்த கன்ஜெக்ஷன் அப்படின்னா இணைப்பு சொல் அப்படின்வாங்க. அதாவது ஒரு ரெண்டு சென்டென்ஸை ஜாயின் பண்ணக்கூடிய ஒரு வேர்ட்ஸ் தான் வந்துட்டு நம்ம வந்து கன்ஜெக்ஷன் சொல்லுவோம். ஃபார் எக்ஸாம்பிள் பட், அண்டு, அந்த இந்த மாதிரி எல்லாம். அப்புறம் because, இதெல்லாம் ரெண்டு ஃபுல் சென்டென்ஸே ஜாயின் பண்ணக்கூடிய வந்து வேர்ட்ஸ். ஓகேவா? அதனால இதெல்லாம் கன்ஜெக்ஷன் அப்படின்னு சொல்லணும். Next interjection. Interjection அப்படின்னாவே ஆச்சரிய சொல் இல்லைன்னா வியப்பு சொல் அப்படின்னு சொல்லுவாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் அலாஸ், வாவ். நம்ம எதெல்லாம் பார்த்து வந்து ரொம்ப ஷாக்காக ஆச்சரியமா சொல்றோமோ அது எல்லாமே வந்து இன்டர்ஜெக்ஷன் தான். நமக்கு ரொம்ப அடிபட்டுருச்சுன்ட்டு கத்துறது, இல்லை ஒரு ரொம்ப அழகா இருக்கு அப்படின்னு சொல்றது. ஸோ இது எல்லாமே இன்டர்ஜெக்ஷன்ஸ்ல வரும். ஓகேவா? ஸோ ஃபர்ஸ்ட் இதுக்கு என்ன எக்ஸாம்பிள்ஸ், நவுன் அப்படின்னா எக்ஸாம்பிள் என்ன அப்படின்னா நீங்களும் ட்ரை பண்ணுங்க. நேம்ஸ், உங்க நேமாக இருக்கலாம். ஸோ நான் என்னோட நேமே எழுதுறேன். ஓகேவா? அண்ட் then India ஒரு கண்ட்ரி நேமாக இருக்கலாம். மேங்கோ ஏதாவது ஃப்ரூட்டு. ஸோ இது எல்லாமே நமக்கு நவுனில் வரும். அண்ட் then pronoun அப்படின்னா நான் ஆல்ரெடி வந்து எழுதிட்டுருக்கேன் he, she, it. And then அட்ஜெக்டிவ்க்கு sweetly, neatly, fast, slow, slowly. So அந்த மாதிரிலாம் வரும். Okay, next verb, eat, drink, jump. ஓகேங்களா? Next adverb. So அட்வர்புக்குமே வந்துட்டு சேம் தான், ஃபாஸ்ட்லி, நீட்லி.
And then preposition. ப்ரிப்போசிஷனுக்கு நான் ஆல்ரெடி ரைட் பண்ணிட்டேன். பிஃபோர், ஆனு, அமாங்கு, பிட்வீனு, இன்னும் எட்ஸெட்ரா நிறைய வந்துட்டே இருக்கும். நெக்ஸ்ட் கன்ஜெக்ஷனுக்கும் நான் ரைட் பண்ணியாச்சு, பட் அண்டு because. இன்டர்ஜெக்ஷனுக்கும் சொல்லியாச்சு, அலாஸ் அண்ட் வாவ். சும்மா ஒரு ஓவர் வியூ பார்த்துடலாம். நவுனுன்னா நேமிங் வேர்ட், நேமை சொல்லக்கூடிய சொற்கள் naming word. Next pronoun, instead of noun, நவுனுக்கு பதிலாக யூஸ் பண்ணுறது pronoun. Next adjective, additional information of noun, நவுனை பற்றி அடிஷ்னலாக சொல்கிறது adjective. Next verb, action words. Okay, என்னென்ன ஆக்ஷன்ஸ் இருக்குது, ஸோ அந்த மாதிரி ஆக்ஷன்ஸை சொல்கிறது verb. Okay, next adverb, additional information of verb, வேர்பை பற்றி அடிஷ்னலாக சொல்லக்கூடிய வேர்ட்ஸ். ஓகேவா, அதுதான் அட்வர்ப். நெக்ஸ்ட் ப்ரிப்போசிஷன், ஒரு பொசிஷனை மென்ஷன் பண்ணுற வேர்ட்ஸ். நெக்ஸ்ட் கன்ஜெக்ஷன், கன்ஜெக்ஷனாக ரெண்டு சென்டென்ஸு ஜாயின் பண்ணக்கூடிய வேர்ட்ஸ். அண்ட் then interjection, இன்டர்ஜெக்ஷன்னா ஆச்சரியமாக நம்ம சொல்லுவோம்ல, ஸோ அந்த மாதிரியான வேர்ட்ஸ். ஓகே, thanks for வாட்சிங், thank you. Again next video வில் உங்களை பார்க்குறேன். பை.